சென்னையில் 1200 ருபீஸ்க்கு பார்த்த பூச்செடியை இங்கே கோயம்புத்தூரில் நடந்த AGRI INTEX-ல் வெறும் 250க்கு வாங்கினாங்க. அப்படி என்ன பூச்செடி வாங்கினேன், அது கூடவே நான் என்னெல்லாம் விதைகள் வாங்கினேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்னெல்லாம் சீட்ஸ் வாங்கினேங்கிறத பார்த்துடலாம். எல்லா சீட்ஸுமே பேக்கெட் 20 ரூபான்னு வாங்கினேன். வெள்ளை பூசணிக்காய், இது கொடி மாதிரி வரும். எல்லாமே நாட்டு காய்கள் தான். வரிப்புடலை, இந்த சீட்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் ரேராக தோணுச்சு. சிகப்பு அகத்திக்கீரை, நிறைய காய் சீட்ஸ் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். சிகப்பு வெண்டைக்காய், இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. நீல பீர்க்கங்காய், இதெல்லாம் எத்தனை இது வரும்னு எனக்கு தெரியல. ஒரு கெஸ்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். சுரக்காய் இப்போல்லாம் அது பார்க்கவே முடியல. நீல சுரக்காய் தான் நிறைய வருது. கொத்தவரங்காய், இல்லை காமன் சீட்ஸும் வாங்கியிருந்தேன். பாகக்காய், அப்புறம் வந்து பரங்கிக்காய், இதெல்லாம் காமனாக இருக்கிறது தான். ரொம்ப நாள் ஆசை இந்த லோட்டஸ் வளர்க்கணும்னா, அதனால லோட்டஸ் சீட்ஸும் வாங்கியிருந்தேன். என்னோட பழைய மும்பை கார்டன் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதில் தெரிஞ்சிருக்கும், நான் மஞ்சள்லாம் வச்சிருப்பேன். அந்த ஆசை எனக்கு திருப்பி வந்துருச்சு. அதனால மஞ்சளும் மா இஞ்சியும் வாங்கியிருந்தேன். எப்படி வருதுன்றதை பார்ப்போம். சன்ஃப்ளவர் சீட்ஸு, இதெல்லாம் தொட்டியில் வருமானு எனக்கு தெரியல, ஒரு கெஸ்ட்டில் வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு இது மட்டும்தான் வந்து கோயம்புத்தூர் வீட்டில் வைக்கிறதா ஐடியா. செவ்வந்தி பூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதனால வாங்கினேன். லெமன் கிராஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரிஞ்சி இலை செடி, ரெண்டு இண்டோர் பிளான்ட் வாங்கியிருந்தேன். ஒன்று இந்த ஸ்னேக் பிளான்ட்டு, இன்னொன்று இந்த பூச்செடி. ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்த பூச்செடி இவங்க தான், செண்பகப்பூ. நான் சென்னையில் நிறைய இடத்துல கேட்டிருந்தேன், 1200 சொன்னாங்க. ஆனால் இந்த எக்ஸ்போவில் நான் 250 ருபீஸ்க்கே வாங்கியிருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வெட்டிவேர் நாற்று, இது எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். இந்த பிளான்டர்ஸ் வாங்கியிருந்தேன். 10 பிளான்டர்ஸ் வந்து 400 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆக்சுவலி 600 சொல்லி 400 ருபீஸ்க்கு வாங்கினேன். முக்கியமாக இந்த வெட்டிவேர் மாலை ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய இந்த ஆண்டாள் மாலை நான் வாங்கியிருந்தேன். அப்புறமா 2 அடிக்கு வந்து பிளெயினாக ஒரு மாலை வாங்கியிருந்தேன். இது ஒரே ஒரு ஸ்டாக் தான் இருந்துச்சு, எனக்குன்னே இருந்த மாதிரி இருந்தது. இதுவும் வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த வெட்டிவேர் வந்து பண்டிலாக 2 பண்டில் வாங்கியிருக்கேன். முக்கியமாக இந்த பண்டிலில் வாசலில் போடுற தோரணம் பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாசமாக இருந்தது. அந்த எக்ஸ்போ அந்த இடத்துக்கு போனாலே ரொம்ப வாசமாக இருந்தது. இந்த விசிறி வாங்கியிருந்தேன். அப்புறம் 2-3 சைஸில் க்ரோ பேக்ஸ் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.